Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஆமீன். உங்கள் வாழ்க்கையில் சில பகுதிகள் இடிஞ்சு கிடக்குதா? உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்கள் வேலை, ஏதோ ஒரு காரியம் இடிஞ்சு போய் கிடக்குதா? இது மறுபடியும் சரியாகுமான்னு கலங்கி போய் நிற்கிறீங்களா? எல்லாம் முடிஞ்சது அவ்வளோதான்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு எரேமியா 31:4, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். நான் கட்டுவேன். இடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளோதான்னு நீ நினைக்கிறியா? நான் கட்டுவேன். உன்னோட வாழ்க்கையை நான் கட்டுவேன். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் கட்டுவேன். உன்னுடைய ஊழியத்தை நான் கட்டுவேன்னு சொல்கிறாரு. இங்கே எருசலேம் பட்டணத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. எருசலேம் பட்டணம் இடிக்கப்பட்டு மணல் மேடாக ஆயிடுச்சு, அவ்வளோதான். அந்த பட்டணமே இல்லாமல், மதில் சுவர் எல்லாமே இல்லாமல் போச்சு. தேவன் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தபோது ஒரு தேவ மனிதனை எழுப்பி திரும்ப கட்டி எழுப்புறாரு. அவரால் முடியும். உங்கள் வாழ்க்கையும் திரும்ப கட்டுறதுக்கு அவரால் முடியும். இல்லைங்க, இனிமேலாம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவரால் முடியும். தேவன் உருவாக்கின இந்த உலகம் ஒரு ஒழுங்கு இல்லாமல் தாறுமாறாக கிடந்துச்சு. அப்போது தேவன் அதை சரிப்படுத்தினார், திரும்ப கட்டினார். உலகம் பாவத்தின் நிமித்தம் அழிக்கப்பட்டு எல்லாமே தண்ணீரால் அழிக்கப்பட்டு போன பிறகு மறுபடியும் தேவன் இந்த உலகத்தை கட்டினார். அவர் கட்டுவிக்கிற தேவன் மறுபடியும் சரிப்படுத்தி கட்டுவிக்க அவரால் ஆகும். உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நீ நினைக்கிறல்ல, நான் உன்னை மறுபடியும் கட்டுவேன். உன் வாழ்க்கை கட்டப்படும். நீ சமாதானமாக இருப்ப, சந்தோஷமாக இருப்ப, பரிசுத்தமாக இருப்ப. உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த தோல்வி, ஏமாற்றம், வேதனையெல்லாம் முடிவடையும். பயப்படாத, மறுபடியும் நான் உன்னை கட்டுவிப்பேன்னு சொல்கிறாரு. சிதைக்கப்பட்டு கிடக்கிற உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவிப்பார். உங்களை சந்தோஷமாக வாழும்படி செய்வார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.